விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னா கட்சியையும் அவருடைய அடக்கம் செய்வதை போல அந்த கட்சியையும் இன்னைக்கு அடக்கம் செஞ்சுட்டா விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையும். அப்படின்னா இது ஒரு கேம் ஆனாங்க. என்ன கேம் அப்படின்னா, அந்த கட்சியை நாம் கைப்பற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். விஜயகாந்த் இருக்கிறாரு, அவர் பாட்டுக்கு இருக்கட்டும். அதே நேரத்துல கட்சி தொண்டர்கள் இருக்காங்களா, அவர்களை ஜெயலலிதாவை போன்ற காலில் விழ வைத்து விஜயகாந்த் மண்டையை கழுவி அவரை நீங்க தான் முதலமைச்சர் ஆசையை காட்டி, ஏன்னா இந்த தமிழ் குருவி மணியன் ஒருத்தர் இருக்காரு, 8.6% 12% போனது 8.6% போய் 8 5 ஆச்சு, 5 4 ஆச்சு, 4 1.5 ஆயிடுச்சு. சரிங்களா? அவர் உயிரோட இருக்கும்போதே 1.5 ஆயிடுச்சு. அவருடைய மச்சனன் சுதீஷ் போய் இந்த இடைத்தேர்தல் 1400 ஓட்டு அதை வாங்க, நாக்கை திருத்தி கையை தூக்கி மிரட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி பில்டப் கொடுத்து இவங்களும் அதை யூஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா.
தவிர அது ஆக்சுவலா அன்னைக்கு நடந்த சம்பவம் அப்படின்னா, ஜெயலலிதா எதிர் சீட்ல உட்கார்ந்துருக்காங்க.
கலைஞரே சொல்லியிருந்தாரு, கூட்டணி வந்து அமையிற மாதிரி இருக்கு, பழம் நழுவி பால்ல விழுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாமே பேச்சுவார்த்தை முடிஞ்ச சமயத்துலதான் வந்து இது மாறி அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கே ஒரு முழுக்கு போற அளவுக்கு இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி அந்த சவக்குழியில வந்து கட்சியும் போட்டு புதைக்கிறோன்ற நிலைமையில ஆயிப்போச்சு.
பிரேமலதா பிரைம் மினிஸ்டர் ஆகணுன்ற முடிவுல இருக்காங்க. இல்லைன்னா அதுல இந்த படத்துல சொல்லுவாங்கல்ல, டைரக்டா ஹீரோ தானா அப்படின்னு. வேற சைடு இது இல்லனோட கதாநாயகி தம்பி இம்பிலாம் ரோல்லாம் பண்ணுவீங்களா?
மெட்ரோமாக்ஸ் லைட்டு.
இல்ல, அதெல்லாம் கிடையாது. டைரக்டா ஹீரோ ரோல் தான் பண்ணுவீங்க.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பை ஒட்டி அவருடைய தொண்டர்களும் திரைத்துறையை சார்ந்தவர்களும் கட்சிக்கு இயக்கங்களுக்கு அப்பாற்பட்டவர்களும் அவர்களுக்கு தொடர்ந்து இரங்கலை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் தே.மு.தி.க என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு வருங்காலத்தில் எப்படி அமைய வேண்டும், அமையும் என்பதை பற்றி நம்மிடையே பகிர்ந்து கொள்வதற்காக சீரிய இடதுசாரி சிந்தனையாளருமான அருமை சகோதரர் தோழர் உமாபதி பத்திரிகையாளர் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார்கள். அவரை வருக வருக என்று வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் சார். விஜயகாந்தினுடைய அந்த இறப்புக்கு தொடர்ந்து இரங்கல் தெரிவிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க மக்கள்.
தளபதி முதலமைச்சர் கூட இன்னைக்கு வந்து அரசினுடைய மரியாதையை செலுத்தியிருக்காரு, வழங்கியிருக்காங்க. இது போயிட்டு இருக்கு. அடுத்த கட்டமா இந்த தேமுதிகன்ற கட்சி எப்படி இருந்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? இந்த தமிழ் மண்ணுக்கு அந்த கட்சிக்கும் தொண்டர்களுக்கும் இன்னும் கேட்டீங்கன்னா நம்மள பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு பெரியாரிஸ்ட் நம்பிக்கை இல்லை. அப்படி உள்ள தொண்டர்களுக்கு சொல்றேன், விஜயகாந்தினுடைய அந்த ஆன்மா சாந்தி அடையணும்னு சொன்னா அந்த கட்சி எப்படி இயங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார், உங்களுடைய பார்வையில?
விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னா கட்சியையும் அவருடைய அடக்கம் செய்வதை போல அந்த கட்சியையும் இன்னைக்கு அடக்கம் செஞ்சுட்டா விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையும். சரிங்களா? ஏன்னா இந்த
ஏன் சார், அவரு தானே அந்த கட்சியே நல்லா இருக்கணும்னு ஆரம்பிச்சாரு, நீங்க எப்படி சொல்றீங்க?
ஆரம்பிச்சாரு, அவரே போயிட்டாரு, அவரே போக்கிட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் அந்த கட்சி எப்படி இருக்க போகுது? அவர் அதாவது தேமுதிகவை பொறுத்த அளவுக்கு விஜயகாந்த் அவர்களால துவங்கப்பட்டு மக்களுக்காக அவர் சிந்தித்து ஆரம்பிச்ச கட்சி. அந்த கட்சி வந்து இப்ப அவரே இல்லை அப்படிங்கும் போது அது ஒன் மேன் ஷோ, ரைட்டுங்களா? இப்போ வந்து ஒரு இது இருக்கு அப்படின்னு வச்சுக்கலேன். இப்போ ஒரு நடிகர் இருக்காரு, இப்போ ரஜினிகாந்தே இருக்காரு. ரஜினிகாந்த் வெளியூர் போயிருக்காரு அப்படின்றதுக்காக அவரோட பொண்ணை நடிக்க வைக்கிறோம், பையனை நடிக்க வைக்கிறோம்னா ஓடுமா படம்? இப்போ விஜய் இருக்காரு, விஜய் வெளிநாடு போறாரு, அதனால இந்த படத்துல விஜய் பையன் நடிப்பாருன்னா அந்த படம் வியாபாரம் ஆகுமா? அந்த மாதிரிதான் ஒவ்வொரு தொழிலும். இப்போ நீங்க ஒரு கம்பெனி ஓனரா இருக்கீங்க, எம்டியா இருக்கீங்கன்னா, நீங்க பார்த்து ஆரம்பிச்சு வேலைக்கு ஆட்களை போட்டு வச்சு போயிட்டு இருப்பீங்க. நீங்க 2 நாள் இல்லைன்னா பாத்துக்குவாங்க. ஆனா இந்த கம்பெனியை விட்டு நான் சைன் பண்ணிட்டு விலகுறேன் அப்படின்னா கம்பெனி படுத்துரும், இல்லைன்னா மேலே போகும், இல்லை ரெண்டுல ஏதாவது ஒன்று வரும். ஆனா இந்த கட்சி அரசியலை பொறுத்தளவுக்கு விஜயகாந்த் அவர்கள் தான் வந்து இந்த கட்சியை ஆரம்பித்தார். அவருடைய கொள்கை அது என்ன கொள்கைன்னு தெரியலனா கூட விஜயகாந்த் என்கிற தனி மனிதனுக்காக தான் அவருடைய ரசிகர்கள் எல்லாம் வந்து தொண்டர்களாக மாறி அது அரசியல் அமைப்பாக மாறி அதுக்கப்புறம் இருந்தாங்க. இப்போ அவரே இல்லை அப்படிங்கும்போது அவர் வந்து உயிருடன் இருக்கும் போதே அவர் வந்து வீட்டுக்குள்ள இருப்பவர்களே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இது ஒரு கேம் ஆடினாங்க. என்ன கேம் அப்படின்னா, அந்த கட்சியை நாம் கைப்பற்றி வைத்துக் கொள்ள வேண்டும், விஜயகாந்த் இருக்கிறாரு, அவர் பாட்டுக்கு இருக்கட்டும். அதே நேரத்துல கட்சி தொண்டர்கள் இருக்காங்களா, அவர்களை ஜெயலலிதாவை போன்ற காலில் விழ வைத்து அவர்கள் என்ன நமக்கு ஆதரவாளர்களாக இருப்பவர்களை மட்டுமே அந்த இயக்கத்துல வைத்துக் கொண்டு அவர்களுக்கு பதவியை வழங்க வேண்டும் அது அப்படின்னு சொல்லிதான் பிரேமலதாவுடைய கணக்கு. அந்த கணக்கின் அடிப்படையில ஏற்கனவே இருக்க சீனியர்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்காம, அவர்கள் அந்தஸ்து தகுதிக்கு உரிய மரியாதையை கொடுக்காமல் அவர்களை உரிமையில், சிலரை உரிமையில் பேசுவதும், சிலருக்கு தகுதி இருப்பவர்கள், அதாவது அவர்களுடைய வயதில் மூத்தவர்கள், நீண்ட காலம் அரசியல் இருப்பவர்களை மதிக்காமலும் தான் தோன்றித்தனமாகவும் நடந்ததுனாலதான் அவர்கள் எல்லாமே கட்சியை விட்டு போயிட்டாங்க.
ஸோ விஜயகாந்த் அவர்கள் இருக்கும் போதே 12 எம்எல்ஏக்கள் வெளியில போனாங்க. சரிங்களா? அப்ப வந்து விஜயகாந்த் இருக்கும் போதே இந்த நிலைமை. அதுக்கப்புறம் விஜயகாந்த் மீண்டு வரவே முடியவில்லை. அடுத்த தேர்தலில் வியூகத்தை மாற்றி போட்டு ஒண்ணுமே வேலைக்கு ஆகல. ஏன்னா மக்கள் வந்து விஜயகாந்தை நம்பினார்களே தவிர விஜயகாந்த் கூட்டணியில் இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை. ஏன்னா திமுக அதிமுகவுக்கு மாற்றாக விஜயகாந்த் அப்படின்ற மாதிரிதான் அவர் கொண்டு வந்தாரு. அதைத்தான் மக்கள் விரும்பினார்கள், அவர் தொண்டர்கள் விரும்பினார்கள். அவர் திடீர்னு போய் ஜெயலலிதாவோட சேர்ந்த உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதுக்கு நாங்க ஜெயலலிதாக்கே ஓட்டு போடுவோமே, இவர் போய் ஜெயலலிதா கூட்டணி வச்சு இவருக்கு ஓட்டு போட்டு இவர் நமக்கு நன்மை செய்வதற்கு அந்த அதிமுகக்கே ஓட்டு போட்டலாமேன்ற மனநிலையில் வந்ததுனாலதான் அடுத்தடுத்த தேர்தல்கள்ல இவங்க இது பண்ணாங்க.
அதுதான்.
ரெண்டாவது, கம்யூனிஸ்டுகள் பிற கட்சிகள்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு தவறுதலான ஒரு கணக்கை போட்டாங்க. என்ன போட்டாங்கன்னா, திமுகவும் 5 சீட்டு தான் கொடுக்குது, அதிமுக 5 சீட்டு தான் கொடுக்குது, நம்ம தனியா ஒரு கூட்டமைப்பு அமைச்சு விஜயகாந்த் மண்டையை கழுவி அவரை நீங்க தான் முதலமைச்சர்னு ஆசையை காட்டி, ஏன்னா இந்த தமிழ் குருவி மணியன் ஒருத்தர் இருக்காரு, ஏன்னா அவர் வந்து எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க.
தமிழறிஞர் மணி.
அப்ப வந்து என்னன்னா, அவர் வந்து அவர் எங்கெங்க போறார், ஆமா எங்கெங்க போறாரோ வந்து அங்க அந்த இடம் பூராமே வெடிகுண்டு போட்ட மாதிரி நாசமாயிரும்.
நேயர்களுக்காக.
ஸோ அப்படி வந்து ஒவ்வொரு அவர் இருந்த கட்சிகள் இயக்கங்கள் அவர் என்னென்னமோ இயக்கங்கள் ஆரம்பிச்சாரு, எதுவுமே வேலைக்கு ஆகல. பல கூட்டணிகளை உருவாக்கி எதையோ ஒண்ணு மண்டையை கழுவி விஜயகாந்தை காலி பண்ணதுல முக்கியமான ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தமிழ் குருவி மணியன். ஸோ அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கூட்டணியை வந்து கம்யூனிஸ்டுகளையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு குழம்பு வச்சு ஜெயலலிதாவின் சதி அது என்னன்னா, அவர் வந்து நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் அந்த நேரத்துல உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் என்னன்னா, மீண்டும் நீங்க ஆட்சிக்கு வரமாட்டீங்க, ஒண்ணு விஜயகாந்தை நீங்க கூட்டணியில சேர்க்கணும், இல்லைன்னா திமுகல விஜயகாந்த் சேர்ந்து விடக்கூடாது, அந்த கூட்டணியை உடைத்து விட்டாலே திமுகவை தோற்கடித்து நீங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்றத சொல்லி சில ஜோதிடர்களை வைத்து, இதே அம்மையார் வந்து விஜயகாந்தோட மனைவி இருக்காங்களே பிரேமலதா, அவங்ககிட்ட அந்த ஜோதிடர்கள்லாம் உங்களுக்கு ஜாதகம் சரியில்லை, இது சரியில்லை, நீங்க திமுகவோட கூட்டணி சேர்ந்தீங்கன்னா ஒண்ணும் இல்லாம போயிடும், நீங்க வந்து அதிமுகவோட சேரணும், இல்லை தனியா நின்னா அவர் சிஎம் ஆயிடுவாருன்னு எல்லாம் பொய்ய சொல்லி நம்ப வைத்து அந்த கூட்டணி அப்படி நின்னுது. கம்யூனிஸ்டா vaiko vaiko எல்லாத்தையும் போட்டு திருமாவளவன் எல்லாம் நின்று மொத்தத்துக்கு எல்லாரும் வாயிலையும் மண்ணாயிடுச்சு. நீ நானும் ஒண்ணு, உன் வாயில மண்ணுன்ற கதையாகி போச்சு. விஜயகாந்த் முதலமைச்சர் முதலமைச்சர் ஆசையை காட்டி கொஞ்சம் நல்லா இருந்த விஜயகாந்தை நாசமாக்கி தெருவில் விட்டு இவர்களும் தெருவுக்கு வந்து விட்டார்கள். மீண்டும் அப்படியே வந்து திமுகவோட சேர்ந்துட்டாங்க. கம்யூனிஸ்டுகளும் சரி, விடுதலை சிறுத்தையும் சரி, vaiko வும் சரி, எல்லாம் வந்து இனி நம்மளால நம்ம அதாவது இவ்வளவு அரசியல் அனுபவம் உள்ளவர்கள், ஞானம் உள்ளவர்கள் கணக்கு போட்டே ஒரு விஷயத்தை வெற்றி பெறுறவர் தான் அறிவாளி. அதை விட்டுட்டு போய் நம்ம வந்து முழுசா அடகு வச்சு ஒரு இடத்துல போய் மொத்தமா நாசமா போய் திருப்பி திமுக வரைக்கும் முதல்ல திமுக இருந்தா திமுக ஆட்சி வந்துருக்கும் அந்த முறை.
அதுதான். அதுதான்.
சரி, அதையும் கெடுத்தார்கள். ஸோ அந்த மாதிரியான இதுதான். அதோட விஜயகாந்தோட மரியாதை போயிடுச்சு. தொண்டர்கள் இருப்பாங்க, அவருடைய ரசிகர்கள் அவங்க கூட தான் இருப்பாங்க. ஆனா பொதுவாக இருந்தவர்கள் என்ன திமுக அதிமுக மாற்று அப்படின்ற மாதிரி தான் அவர் கொண்டு போனார். அப்ப அப்படி இருந்தவர் எல்லா கட்சியோடையும் எக்ஸப்ட் திமுக எல்லா கட்சியோடையும் கூட்டணி சேர்ந்தார்.
அப்ப அவரோட பேர் போச்சு. கட்சி கொஞ்சம் கொஞ்சமா 8.6%, 12% போனது 8.6% போய் 8.5 ஆச்சு, 5.4 ஆச்சு, 4.1 ஆயிடுச்சு. சரிங்களா? அவர் உயிரோட இருக்கும்போதே 1.5 ஆயிடுச்சு. அவருடைய மச்சனன் வந்து சுதீஷ் போய் இந்த இடைத்தேர்தல் 1400 ஓட்டு அதை வாங்கினார்.
ஆமா.
ஸோ அவர்கள் அப்போ அவர் இருக்கும்போதே ஆட்டை முடிந்து விட்டது, மக்களுக்கு தெரிந்து விட்டது, தொண்டர்களுக்கு தெரிந்து விட்டது. நம்ம இந்த தலைவராக இருந்தாலும் சரி, நாம் ரசிக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு விட்டது, அவர் இன்னும் மீள மாட்டார் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள். அதனால அது அந்த பக்கமே வரல. அவர்கள் போன தேர்தலில் கூட தேமுதிகக்கு எதுவுமே கிடைக்கல. இப்ப அவர் ஆரம்பித்த கட்சி அவரோடு இன்றோடு இன்று அவரை அடக்கம் செய்திருக்கிறார்கள். ஒரு மிக நல்ல மனிதர், மனிதாபிமானி, உள்ளொன்றும் புறமொன்றும் வைத்துக் கொண்டு செயல்படாதவர், ஒரே நிலையில் செயல்படக்கூடியவர். அவர் மறைந்து விட்டார். அவரோடு அந்த கட்சியை மறைந்து விட்டது. அப்படிதான் பார்க்கணும்.
சரிங்க சார். இப்போ சட்டமன்றத்துல நடந்த அந்த பிரச்சனையை பாத்தீங்கன்னா விஜயகாந்த் வந்து நாக்கு கடிச்சாரு, இதை பண்ணாரு, அதை பண்ணாருன்ட்டு அந்த ஒரு முகத்தை மட்டும் பத்திரிகையாளர்கள் காட்டுறாங்க சார். இவரு நாக்கை கடிக்கிறதுக்கும் எதிர்வினையாற்றுறதுக்கும் என்ன காரணம்ன்றது அது வெளிவர மாட்டேங்குது. அது ஒண்ணு.
இல்ல, பத்திரிகையாளர்கள் அப்படி பண்ணல. இப்ப முக்கியமான டிவி எல்லாம் போட்டது. ஆனா அவர் ஜெயலலிதாவை பார்த்து, கட்சிக்காரர்களை பார்த்து தான் பண்ணாரு தவிர ஜெயலலிதா பார்த்து பண்ணல. அதை வந்து சாதகமாக சிலர் அவர்கள் பயன்படுத்திட்டார். பாருங்க, வீரமகன் ஜெயலலிதா யாரும் எதிர்க்க முடியாது அப்படின்ற நேரத்துல நாக்கை துருத்தி கையை தூக்கி மிரட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி பில்டப் கொடுத்து இவங்களாம் அதை யூஸ் பண்ணிட்டாங்களே தவிர, அது ஆக்சுவலா அன்னைக்கு நடந்த சம்பவம் அப்படின்னா, ஜெயலலிதா எதிர் சீட்ல உட்கார்ந்துருக்காங்க. ஜெயலலிதாக்கு பின்னாடியும் லெப்ட் சைட்ல உட்கார்ந்திருந்த அமைச்சர்கள் சிலரும் எம்எல்ஏக்களும் வந்து இவரை ஏதோ தகாத வார்த்தையை சொல்ல இவர் வான் பண்ணாரு, பாத்துக்க அவ்வளவுதான் அப்படின்னு நாக்கை துருத்தி கொண்டு விரலை வைத்து சொன்னாரு. அது கேமரா ஆங்கிள் நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமா, அதுதான் சொல்றாங்க.
அத மாதிரியான ஒரு விஷயத்தை பில்டப் கொடுத்து
அவங்க ஏதோ எடிட் பண்ணி போட்டுட்டாங்க. இவர் பேர்ல வந்து அந்த பேப்பருங்களை புக்ஸ் எல்லாம் எடுத்து அடிச்சுதாலாம் சொல்றாங்க அந்த மந்திரிகள் எம்எல்ஏ எல்லாம்.
எடிட்லாம் பண்ணல அந்த காட்சியை நீங்க.
அதுக்கப்புறம் தான் இவர் எதிர்வினை ஆற்றுறதா சொல்றாங்க.
ஆமா
ஆனா அதெல்லாம் கட் பண்ணிட்டு இதை மட்டும் போடுறாங்கன்ற மாதிரி ஒரு தகவல்.
போடுறாங்க. அந்த மாதிரி அது வந்து அது நீண்ட ஒரு இது. அது வந்து என்னன்னா, சட்டப்பேரவையில் நடந்தக்கூடிய நிகழ்வுகள்ல வந்து அது ரொம்ப நேரம் நடந்தது. அதுல வந்து அவர் வந்து ஜெயலலிதாவை பார்த்து நாக்கை துருத்தியோ கொன்றுவேன்னா சொல்லலை. அமைச்சர்களையும் பின்னாடி இருந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் கத்திக்கிட்டு இருந்தாங்க, கூச்சல் போட்டுக்கிட்டு இருந்தவர்களுக்கு அவர்களுக்கு எதிர்வினை ஆற்றியது தான் அது. அதை வந்து இவர்கள் சாதகமாகவும் தேமுதிக பயன்படுத்தாங்க சில பேர். பாத்தியா, ஜெயலலிதாவே என்ன தலைவர் வந்து இது வரைக்கும் யாருமே ஜெயலலிதா அப்படின்னாலே ஒரு பயம் இருக்கும். ஆனா ஜெயலலிதாவே வந்து பாருன்னு கேட்டாரு, நாக்கை துருத்தி மிரட்டி விட்டார், ஒரு ஆண் மகன் அப்படி இப்படின்னு சொல்லி இவர்கள் ஒரு பக்கம் பில்டப் கொடுத்தா, எதிர் சைட்லயும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு என்னன்னா, புரியாத மக்களுக்கு இந்த கேமரா பத்தி அதை பத்தி எல்லாம் தெரியாதவர்களுக்கு வந்து இது வந்து பெரிய அளவுல ஒரு இதாகும் போய் சேர்ந்தது. அதனால ஒரு சாதகங்களும் வந்தது, பாதகங்களும்.
அப்போ அந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா சார், இப்போ கலைஞரே சொல்லியிருந்தாரு, கூட்டணி வந்து அமையிற மாதிரி இருக்கு, பழம் நழுவி பால்ல விழுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாமே பேச்சுவார்த்தை முடிஞ்ச சமயத்துலதான் வந்து இது மாறி அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கே ஒரு முழுக்கு போற அளவுக்கு இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி அந்த சவக்குழியில வந்து கட்சியும் போட்டு புதைக்கிறோன்ற நிலைமையில ஆகிப்போச்சு. சப்போஸ் கலைஞர் சொன்ன மாதிரி கூட்டணியில சேர்த்திருந்தா இது மாறி இருக்குமா சார்? கலைஞரும் வந்து முதலமைச்சர் ஆகியிருப்பாரு, ஜெயலலிதா இறந்திருக்க மாட்டாங்க, இவருக்கும் இந்த பின்னாடி இருந்திருக்காதுன்றதெல்லாம் சொல்றாங்களா சார்?
அதாவது அந்த நேரம் ஒரு மிகப்பெரிய, அதாவது
நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல அது வந்து நம்ம கற்பனையில சொல்ல முடியாது, இதுதான் நடக்கும் அப்படின்னா அதுதான் நடந்திருக்கு. ஆனா ஆக்சுவலா என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலகட்டத்துல இவர் வந்து ஒரு பெரிய ஒரு சதித்திட்டம் தீட்டப்பட்டது. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவும், ஜெயலலிதாவை வந்து வர வைக்க வேண்டும் என்பதற்காகவும், விஜயகாந்தை அதோட காலி செய்யணும்னு ஒரு கும்பல் ஆசை வார்த்தை காட்டி திமுகவை அழிக்கணும், ஜெயலலிதா அம்மையாரை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு ஜோசிய கும்பல் என்ன பண்ணுச்சுன்னா, பிரேமலதாவை வந்து சரி பண்ணி பேசி இந்த மாதிரி விஜயகாந்துக்கு ஜாதகத்துக்கும் திமுகவோட சேர்ந்தா அவர் தோற்று விடுவார், அவர் அரசியல் வாழ்க்கையை இதாயிரும், நீங்க ஒண்ணு அதிமுகவோட சேரணும், இல்லைன்னா நீங்க தனித்து போட்டியிட வேண்டும்ன்ற மாதிரியான ஒரு இதை கிளப்பி விட்டாங்க. கிளப்பி விட்டோன்னே பிரேமலதாவோட அழுத்தம் ஒரு பக்கம், ரெண்டாவதா இந்த குழம்பு வைத்த கூட்டணி தலைவர்லாம் இருக்காங்க, இவர்களெல்லாம் வந்த உடனே விஜயகாந்த் மடங்கிட்டார். பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வராங்க, vaiko வராரு, திருமாவளவன் வராரு, எல்லாம் வந்து பாக்குறாங்க. சரி நம்ம இது ஒரு சான்ஸ் ட்ரை பண்ணி பார்ப்போமே, இது புது முயற்சியா இருக்கே அப்படின்னு சொல்லி எப்பவுமே ஒரு இது ட்ரை பண்றதுல வந்து சில நேரம் நல்லது நடக்கும், அதோட போங்காவும் போகும். அந்த கதையில என்ன ஆச்சுன்னா, ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி, சரியா, தனியா நின்று சிஎம் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, மொத்தத்துக்கும் போயிருது. ஜெயலலிதாவுடைய சதி ஜெயித்து விடுகிறது, அரசியல் சதி. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, இவரை உடைத்து திமுகவோட சேரக்கூடாது அப்படின்றத அதிமுகவோட அவர்களோட லாபி வேலை பார்த்து, சரிங்களா. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அது அவர்களுக்கு வெற்றியாகிவிட்டது. மீண்டும் ஜெயலலிதா வெற்றி பெற்று விட்டார். அதோட விஜயகாந்த் முடித்து விட்டார். சப்போஸ் விஜயகாந்த் ஒரு 40-50 சீட் வச்சு வந்திருந்தார், அவர் வாழ்க்கையே மாறி இருக்கும். அதே இது திமுகல இருந்திருந்தாருன்னா அடுத்து அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்திருப்பார், அதிமுக ஒளிஞ்சே போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா என்ன ஏதோ அது அவர்கள் தப்பித்து விட்டார்கள்.
கண்டிப்பா
விஜயகாந்த் அதுல மாட்டிக்கிட்டார்.
அதுதாங்க சார். இப்போ அடுத்தது வந்து இவங்க பிரேமலதா என்ன முடிவுல இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? அந்த கட்சியை எந்த மாதிரி கொண்டு போவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க சார்?
பிரேமலதா பிரைம் மினிஸ்டர் ஆகணுன்ற முடிவுல இருக்காங்க. பிரேமலதா பிரைம் மினிஸ்டர் ஆகணுன்ற முடிவுல இருக்காங்க. இல்லைன்னா அதுல இந்த படத்துல சொல்லுவாங்கல்ல, டைரக்டா ஹீரோ தானா அப்படின்னு. வேற சைடு இது வில்லனோட கதாநாயகி தம்பி இம்பி எல்லாம் ரோல்லாம் பண்ணுவீங்களா?
பெட்ரோமாக்ஸ் லைட்.
இல்ல, அதெல்லாம் கிடையாது, டைரக்டா ஹீரோ ரோல் தான் பண்ணுவீங்க.
இப்போ அந்த மாதிரி அம்மையார் வந்து டைரக்டா பிஎம் அப்படி இல்லைன்னா சரி பரவாயில்ல சிஎம் அப்படின்ற ஆசையில இருக்காங்க. ஆனா வந்து அதுக்கப்புறம் ஒரு எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறம் டோட்டலா எம்பி எலெக்ஷன்ல யார்கிட்டயா பேசி 1-2 சீட்டு கொடுப்பாங்க. இந்த போங்கு கட்சிகள்லாம் இருக்கு. இப்போ கமலஹாசன் போன டைம் கொடுத்தாரு பாருங்க, போற வரவங்க நீ 10 வச்சுக்க நீ, ஏன்னா 224 தொகுதியில நிக்கிறதுக்கு ஆள் இல்லை.
சரத்குமார்.
நாம யாரோ ஒருத்தர் சரத்குமார் போய் 5 சீட்டு கொடுத்து ஏதாவது நிக்கலாம்னு பார்த்தா அவருக்கு 40 சீட்டு கொடுத்தா ஐயோ எனக்கு அவ்வளோலாம் வேணாங்க ஆளே கிடையாதுன்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி நிலைமையில உள்ள கட்சிகளோட கூட்டணி வச்சு 5 சீட்டு 10 சீட்ல நின்று தொகுதிக்கு 5000 ஓட்டு 10,000 ஓட்டு வாங்கி அதோட அடுத்து 2026ல அப்படியே அஸ்தமனம் ஆயிடுச்சு. கட்சி அஸ்தமனம் ஆயிடுச்சு. ஆனா அந்த அவருடைய ஆசை அஸ்தமனம் ஆகல. அது பிரேமலதா ஆசை வந்து இன்னும் அடுத்த 2014ஓட அப்படியே ஏதாவது சொந்த ஊருக்கு போய் செட்டில் ஆனாலும் ஆச்சரியப்படுறதில்லை.
அதான்.
இல்லை காலேஜ் பக்கத்துல ஒரு பங்களா கட்டிட்டு அங்க போய் செட்டில் ஆகும். தேமுதிக என்பது வந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவரோட திட்டத்திலையும் அவருக்கு இருந்த நற்பெயர் காரணமாகவும் அவரை ரசிகர்கள் நேசித்ததின் காரணமாகவும் அதன் மூலமாக துவங்கிய அந்த கட்சி அவருக்கானது. அவரை நம்பி மக்கள் வாக்களித்தார்கள், அவரை நம்பிதான் தொண்டர்கள் இருந்தார்கள். அவர்களையும் வந்த தொண்டர்களையும் விரட்டி விட்டது பிரேமலதா. ஸோ எனவே இப்ப விஜயகாந்த் அவர்களோடு அந்த கட்சியும் முடிவுக்கு வந்து விட்டது அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். வேணா பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது.
சரிங்க சார். இவ்வளவு நேரம் நம்ம இளைய சூரியன் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றிங்க சார். வணக்கம்.